வணக்கம். இன்னைக்கு நம்ம வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முற்றியலுகரம். பார்த்தீங்கன்னா தெரியும், முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா என்ன? முதல்ல குற்றியலுகரம்னா என்னன்னு பார்க்கலாம். குற்றியலுகரம் அப்படிங்கிறது ஒரு மாத்திரை அளவினதாக இடம்பெறும். குற்றியலுகரத்துக்கு எந்த வார்த்தை எடுத்தாலும் அதுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு வரும். ஆனால் அந்த ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக குறுகி ஒலிக்கும். குறுகி ஒலிப்பதனால் அதுக்கு பேரு குற்றியலுகரம் என்று பெயர். இப்போ எடுத்துக்காட்டுக்கு குரங்குன்னு சொல்றோம். குரங்குங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம். காசுன்னு சொல்றோம். காசு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ காசுன்னு நம்ம முழுமையாக ஒலிக்கிறது இல்லை, அதை காசுன்னு தான் சொல்றோம். குரங்குன்னு முழுமையாக ஒலிக்கிறது இல்லை, குரங்குன்னு சொல்றோம். அப்போ தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக ஒலிப்பதெல்லாம் குற்றியலுகரங்கள். சரிங்களா? இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா முற்றியலுகரம். அது என்ன முற்றியலுகரம்? முற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா முழுமையான உகரம் முற்றியலுகரம். முற்றியலுகரம் என்பது முழுமையாக ஒலிக்கும். இப்போ குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து பாதி அளவினதாக அரை மாத்திரை அளவினதாக ஒலிக்கும் பார்த்தோம். ஆனால் முற்றியலுகரம் என்பது இதற்குரிய மாத்திரை அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 1, ஒரு மாத்திரை. இதுவும் நமக்கு வினாக்களாக வரும், வினாவாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. முற்றியலுகரத்திற்குரிய மாத்திரை அளவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு மாத்திரை. அப்போ முற்றியலுகரம் அப்படின்னா முழுமையான உகரம் என்று அதுக்கு நீண்ட ஒரு பொருள் தரலாம், விளக்கம் கொடுக்கலாம். இப்போ முழுமையான உகரம் அப்படின்னா ஒரு மாத்திரை. ஓகேங்களா? இப்போ ஒரு மாத்திரை அளவு எப்படி ஒலிக்கும்? இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு முற்றியல் உகரம், ஒரு சொல்லை பார்த்த உடனே எப்படி அது முற்றியல் உகரம் நம்ம கண்டுபிடிக்கிறது, நமக்கு எப்படி தெரியும் அது முற்றியல் உகரமா குற்றியல் உகரமா, இது எந்த வகை உகரம் அப்படிங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வெரி எளிமையான ஒரு வழி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இதுல ரெண்டு பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு தனி குறில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தனி குறில், நம்ம தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்கள்ல எந்த எழுத்து வேணாலும் நமக்கு ஒரு தனி குறிலா இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆங்கிறத எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ நான் வந்து இப்போ தா எடுத்திருக்கேன். இது உயிர்குறில், இது உயிர் மெய்க்குறில், அது எது வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இதுக்கு பக்கத்துல நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் குசுடு துபுருன்னு பார்த்தோம். குசுடு துபுரு, இந்த 6 எழுத்துகள் மிக முக்கியமானது. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நமக்கு மிக முக்கியமானது எதுனா இந்த குசுடு துபுரு.
சரிங்களா? இந்த குசுடு தூபுருல இங்க இருக்கக்கூடிய எந்த எழுத்து வேணாலும் நாம இது கூட கொண்டு வந்து சேர்த்தலாம். எது பொருந்துமோ அதை கொண்டு வந்து இங்க சேர்த்தணும். இப்போ ஆன்னு ஒரு தனிக்குறியில நான் எடுத்திருக்கேன். இந்த ஆ கூட இந்த 6 எழுத்துக்கள்ல எந்த எழுத்து சேர்த்துனா ஒரு வார்த்தை சரியாக இருக்கும், பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, தூ எடுத்துக்கலாமா? ஆ தூ, அப்போ அது. சரிங்களா? ஒரு தனிக்குறளை அடுத்து குசுடு தூபுருல ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் அது முற்றியலுகரம் என்று பெயர். இதுதான் ஃபர்ஸ்ட் இதுக்கான ஃபார்முலா, நூற்பா விதி. ஒரு தனிக்குறிலை அடுத்து இந்த 6 எழுத்துக்கள் மட்டும்தான், வேற எந்த எழுத்துக்களும் வரக்கூடாது. அப்படி வந்தா அது முற்றியலுகரம் என்று பெயர். இப்ப பாருங்க, இங்க பார்க்கலாம். இப்ப தாங்கிறது எடுத்துக்கேன். இப்ப தாங்கிறது உயிர்மெய் குறில். இப்ப இதுல எதெல்லாம் பொருந்தும்னு பார்க்கலாம். அப்புறம் டூ இருக்கு. இப்ப தா பக்கத்துல நான் என்ன பண்றேன், டூ சேர்த்துறேன். தடு, தபு, தபு, தடு சொல்லலாமா? அப்போ ஒரு தனிக்குறிலை அடுத்து குசுடு துபுரு வந்தால் அதுக்கு பேரு முற்றியலுகரம். சரிங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தாச்சு. அதுங்கிறதுக்கு எவ்வளவு மாத்திரை? இப்போ அதுங்கிறது நமக்கு முற்றியலுகரம்னு தெரிஞ்சிடுச்சு, முழுமையா நமக்கு இதுதான் ஆன்சர்னு தெரியுது. அப்போ அது என்பது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எத்தனை மாத்திரை எழுதணும்னா ஒரு மாத்திரைன்னு ஆன்சர் பண்ணணும். அதுக்கு ஒரு மாத்திரை அளவு தான். ஓகேங்களா? இப்போ தடு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஒரு மாத்திரை அளவு தான். அப்போ கீழ்கண்டவற்றுள் முற்றியலுகர சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு தனிக்குறில் இருக்கணும், அதுக்கு பக்கத்தில் குசுடு துப்புரு வரணும். இப்படி வந்தால் அதுக்கு பேர் முற்றியலுகரம். ஓகேங்களா? இப்போ தடுன்னு சொன்னால் முழுமையாக ஒலிக்குது, அது முழுமையாக சொல்கிறோம். இது, எது. இப்போ பாருங்க, பா சொல்கிறேன். பா வந்து ஒரு தனிக்குறிலா, இதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை எடுத்து இப்போ இடம்பெற செய்யலாமா? படு. ஓகேங்களா? படு முற்றியலுகரம். இதுக்கு ஒரு மாத்திரை, இது முழுமையாக ஒலிக்கும். படுங்கிற வார்த்தையை முழுமையாக ஒலிக்கும். பாருங்க, இப்போ நான் பேன்னு எழுதியிருக்கேன். பே ஒரு தனிக்குறிலா, இதில் இருக்கக்கூடிய ஒரு சொல்ல எடுக்கலாமா, ஒரு எழுத்து எடுக்கலாமா, ரூ எடுக்கலாமா? பெரு. ஓகேங்களா? இதுதான் முற்றியலுகரம். இது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்முலா, இது ஒரு நூற்பா. ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது போவோம். இது இரண்டாவது ஒரு விளக்கம் இது கொடுக்கணும். இதுக்கு முற்றியலுகரம் இது மட்டும் இல்லை, இன்னொரு விளக்கமும் இதுக்கு இருக்கு. இப்போ மெய்யெழுத்துக்கள் 18 மெய்யெழுத்துக்கள்ல குசுடு துபுரு எப்படி உருவானதுன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? குசுடு துபுரு எப்படி வந்தது? இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு, இது கூட ஊ சேர்த்துறோம், குறில் ஊ சேர்த்துறோம். அப்போ இக்கு குட்டல் ஊ கு, இச்சு குட்டல் ஊ சு, அப்போ குசுடு துபுரு வந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவுக்கு மட்டும்தான். ஒரு தனிக்குறிலை அடுத்து குசுடு துபுரு ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் மட்டும்தான் அது முற்றியல் உகரம். தனிக்குறில் மட்டும்தான் வரணும், அது கூட வேற எந்த எழுத்தும் சேரக்கூடாது. தனிக்குறில் மட்டும் வந்து குசுடு துபுரு வந்தால் அது முற்றியல் உகரம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம மெல்லின எழுத்துக்கள் இருக்கு. இங்க அஞ்சன நமன இல்லைங்களா? இங்க அஞ்சன நமன இல்லைங்களா? இங்க அஞ்சன நமன. நான் என்ன பண்றேன், இது எல்லாமே மெல்லின ஒற்றுகளாக எழுதுறேன். இது கூட எப்படி வந்து குசுடு துபுரு உருவானதோ அந்த மாதிரி உகரம் சேர்த்துறேன், உகரம் சேர்த்துற, ஊ சேர்த்துற. அப்ப இங்க என்ன ஆகும்? மூணு, இங்கு குட்டல் ஊ மூ. இந்த மாதிரி எல்லா எழுத்துக்களுக்கும் நாம என்ன பண்றோம்? உகரம் சேர்த்துறோம். நூ சேர்த்துறோம், நு மு நு. ஓகேங்களா? இப்போ மெல்லின மெய்களோடு உகரம் சேர்த்தணும் அப்படின்னா முஞ்சுனு நுமுனுன்னு வந்துச்சு. சரிங்களா? இது ரெண்டாவது ஃபார்முலாவில் சொல்றோம் நம்ம. இப்போ செகண்ட் ஃபார்முலாவுக்கு வந்திருக்கோம். இந்த எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு வார்த்தையை நம்ம உருவாக்கும். மூளை முடிதா பார்க்கணும், இல்லை நியூல பார்க்கலாம். இலக்கணங்கள்ல இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா உரிஞு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். உரிஞு. சரிங்க, இங்க பார்க்குறோம் நூ இருக்கு. என்ன பண்றோம்? உண்ணுன்னு சொல்றேன், உண்ணு. சரி, இதுல நிறைய வார்த்தைகள் உருவாக்கலாம். அணு. அடுத்தது மூ இருக்கு, மூளை கூட வார்த்தைகள் நம்ம உருவாக்கலாம். உருமு. அடுத்து நூ பாருங்க, நூலை வந்து அணு உருவாக்கலாமா? இப்ப இந்த மாதிரி மெல்லின மெய்களோடு உகரம் சேர்ந்து வரும்போது இப்படி உருவாகுது, முஞ்சுன்னு நூமுன்னு வருது. இந்த எழுத்துக்கள்ல கடைசியா முடியற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம உருவாக்கலாம். எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் வருகிறதோ அதெல்லாம் முற்றியல் உகரங்கள், அது முற்றியல் உகரமாகும். இப்போ அணு, உண்ணு, சரி இங்க மூ இருக்கு, உருமு. ஓகே, தும்முன்னு எழுதுறேன்.
தும்மு. இந்த எழுத்துக்களை தான் கடைசி எழுத்தா ஒன்று முடியணும். அப்படி முடியணும். இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை எழுத்துக்கள் வேணாலும் சேரலாம். 1 2 3 4, அதை பத்தி நமக்கு தேவையில்லை, நமக்கு கவலை இல்லை. நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவில் மட்டும்தான் தனிக்குறிலை எடுத்து குசுடுத்து புரு வரணும். அதுவும் குசுடுத்து புரு வந்தால் மட்டும்தான் அந்த ஃபார்முலா. இதுல மெல்லின எழுத்துக்கள் மெல்லின மெய்களின் மீது உகரம் சேர்ந்து வரும்போது இந்த எழுத்துக்கள் எல்லாம் உருவாகுது. இந்த எழுத்துக்கள் கடைசியா ஒரு சொல்லுக்கு கடைசியா வந்தது அப்படின்னு சொன்னா அதுவும் முற்றியலுகரம். அப்போ சார் தும்முன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கான், தும்முக்கு எவ்வளவு மாத்திரை அப்படின்னா ஒரு மாத்திரை. அணுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு எவ்வளவு மாத்திரை? ஒரு மாத்திரை. உண்ணுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதுக்கு எவ்வளவு மாத்திரை? அதுக்கும் ஒரு மாத்திரை. ஓகேங்களா? இதுதான் செகண்ட் ஃபார்முலா. முற்றியலுகரத்துக்கு செகண்ட் நூற்பா இது. ரைட். இதுல இதே செகண்ட் நூற்பாவில் இன்னொரு செய்தி இருக்கு. அதே மெய்யெழுத்து இடையினம் இருக்கா இல்லையா? எரல வளல இருக்கா இல்லைங்களா? எப்படி மெல்லினத்துக்கு கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி நம்ம இடையினத்துக்கு கண்டுபிடிக்க போறோம். அவ்வளவுதான். பாருங்க, எரல வளல, எரல வழல. ஓகேங்களா? இப்போ எல்லாத்துக்கும் மெய் எழுத்து ஆக்கிடலாமா இதை? இப்போ இது கூட நம்ம என்ன பண்றோம்? ஊ சேர்த்துடலாம். ஊ சேர்த்துனா என்ன ஆகும்? ஈ குட்டல் ஊ யூன்னு ஆகும். இரு குட்டல் ஊ ரூன்னு ஆகும். அப்படியே சேர்த்துவோம். லு ஊ லு லு. ஓகேங்களா? இப்போ என்னாச்சு? யுருளு உழுளு அப்படின்னு ஒரு 6 எழுத்துக்கள் நமக்கு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் மெல்லினத்துக்கு கண்டுபிடிச்ச மாதிரி தான் இந்த எழுத்துக்கள் எல்லாம் இறுதியில் வருகின்ற மாதிரி நம்ம ஒரு வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஊல கண்டுபிடிக்கலாமா? கதவு, கதவு. சரிங்களா? பாருங்க, ரூல கண்டுபிடிக்கலாம். கரு, கரு இல்லைங்களா? லு, லூல பார்த்தீங்கன்னா புழு, உழு கண்டுபிடிக்கலாங்களா? அடுத்து இந்த லூ வாங்க, தள்ளு. இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிக்கலாம். நிறைய சொற்களை நம்ம இந்த மாதிரி வரக்கூடிய முற்றியலுகர சொற்களை கண்டுபிடிக்கலாம். அப்போ தள்ளு என்பது பாருங்க, இந்த 6 எழுத்துக்கள்ல இருந்து ஒரு எழுத்துல கடைசியா முடியுது. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்துக்கள் வரலாம், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. ஒரு எழுத்துல வரலாம், 2 எழுத்துக்கள் வந்து முன்னாடி வரலாம், 3 எழுத்துக்கள் வரலாம். ஒரு வார்த்தையில எத்தனை எழுத்துக்கள் வேணாலும் முன்னாடி வரலாம். ஆனால் கடைசி எழுத்து மட்டும் இதுல முடிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தள்ளு என்பது முற்றியலுகரம். அப்படி எங்க வாங்க, உழு. பாருங்க, இந்த உழு வந்துருக்குதா? உழு. நீங்க அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா விட தனிக்குறில் எடுத்து குசுடு தூக்குறு வரும்னு தான் பார்த்தோம். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா எரள வாழல இடையினத்துலையும் இந்த மாதிரி வருது. தவறு கிடையாது, நமக்கு தேவை இதுதான். ழு, இப்போ உழு, புழு, கரு, கதவு, முற்றிலுகரம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா. கதவு என்பது அப்படின்னு கொடுப்பாங்க, இதுவும் முற்றிலுகரம். சரிங்களா? இதுதான் வந்து முற்றியலுகரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழி இது. இதுக்கான மாத்திரை முற்றியலுகரத்துக்கான மாத்திரை 1. சரிங்களா சார்? ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். புழுன்னு சொன்னீங்க, உழுன்னு சொன்னீங்க, இது ரைட், தவறு இல்லை. காசுன்னு ஒன்று சொன்னீங்களே, காசு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஏன் அப்படின்னா இங்க நெடில் எழுத்துக்கள் இருக்கு, நெடில் எழுத்து வந்திருக்கு, அதனால இது நெடில் எழுத்தை தொடர்ந்து குசுடு துப்புரு வந்ததுனால இது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.